2026 திமுக தோல்வி உறுதிப்படுத்திய புள்ளி விவரம். அடித்து ஆடும் நயினார் நாகேந்திரன். கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் தென் மாவட்டங்களில் மட்டுமே உள்ள சுமார் 58 தொகுதிகளில் திமுக கூட்டணி சுமார் 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணி வெறும் 18 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. அதேபோன்று தமிழகத்தின் மத்திய மண்டலத்தில் உள்ள 46 தொகுதிகளில் சுமார் 40 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றது. வெறும் 6 தொகுதிகள் மட்டுமே திமுக கூட்டணி கடந்து 2021 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தது. அந்த வகையில் தமிழகத்தின் மத்திய மண்டலம் மற்றும் தென் மாவட்டங்கள் இவை இரண்டையும் ஒப்பிடும் பொழுது சுமார் 104 தொகுதிகளில் வெறும் 24 தொகுதிகளில் மட்டுமே அதிமுக கூட்டணியும் 80 தொகுதிகளில் திமுக கூட்டணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதே நேரத்தில் கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜகவுக்கு 20 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதில் சுமார் 8 தொகுதிகள் தென் மாவட்டங்களில் பாஜக போட்டியிட்டது. அதில் நயினார் நாகேந்திரன் போட்டியிட்ட திருநெல்வேலி தொகுதியும் MR Gandhi போட்டியிட்ட நாகர்கோவில் தொகுதியிலும் பாஜக வெற்றி பெற்று தென் மாவட்டங்களில் இருந்து 2 பாஜக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் 2021 சட்டசபை தேர்தலுக்கு பின்பு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக இரண்டு கட்சிகளுமே தனித்தனியாக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அதில் 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்தது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் பலத்த அடி வாங்கியது. இதில் அதிமுக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டு டெபாசிட் இழந்தது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்களில் பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக 2ஆம் இடத்தை பிடித்தது. அந்த வகையில் பாஜக கூட்டணியில் இல்லாததால் தென் மாவட்டத்தில் அதிமுக பலத்த அடியை வாங்கியதாகவே தேர்தல் முடிவுகள் உணர்த்தியது. அதே நேரத்தில் கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜகவின் வாக்கு வங்கி வெறும் 3% கீழே இருந்த நிலையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அல்லாமல் தனித்து கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜகவின் வாக்கு சதவீதம் 11% உயர்ந்தது. அந்த வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சுமார் 21 வாக்குகளும் பாஜக கூட்டணி சுமார் 18% பெற்றது. அதே நேரத்தில் பாஜக மட்டும் சுமார் 11% வாக்குகளும் பெற்று தன்னுடைய பலத்தை நிரூபித்திருந்தது. அந்த வகையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைக்கும் பொழுது அதுவே சுமார் 40% மேல் வாக்குகள் இருப்பதை கணிக்க முடிகிறது. அந்த வகையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து மேலும் திமுகவை கடுமையாக எதிர்த்து அரசியல் செய்யும் பொழுது வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்திவிடலாம் என்கின்ற கணக்கில்தான் அதிமுகவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அமித்ஷா கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது.
மேலும் பாஜக கூட்டணி இல்லாமல் அதிமுக கடந்த 2024 தேர்தலில் தனித்து போட்டியிட்டு பலத்த சேதாரத்தை சந்தித்த நிலையில் 2026 தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றால் மேலும் பலத்த அடி வாங்கக்கூடும் என்பதால் தான் எடப்பாடி பழனிசாமியும் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தென் மாவட்டத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் பாஜகவுடன் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்துள்ளது. குறிப்பாக தென் மாவட்டத்தில் அதிகம் கவனம் செலுத்த தொடங்கியுள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தற்பொழுதிருந்தே 2026 தேர்தலுக்கான பணியில் முழு வீச்சில் இறங்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.